Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம நடிகர் விஜயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் அரசியலுக்கு வருவதாக விஜய் அறிவித்துள்ள விஷயம்தான் இப்போது ஊடகங்களில் அதிகமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஒப்புக்கொண்ட படங்களில் நடித்து முடித்து முழு நேர அரசியல்வாதி ஆகப் போவதாகவும் தன்னுடைய கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் எனவும் அறிவித்திருக்கிறார் விஜய். மேலும் பாராளுமன்ற தேர்தலில் தனது கட்சி போட்டியிடாது எனவும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே தனது இலக்கு எனவும் சாதி மத பேதம் இல்லாத ஊழலை ஒழிக்கும் இயக்கமாக தனது கட்சி இருக்கும் என அவர் கூறியிருக்கிறார். அரசியலுக்கு வந்துவிட்டால் பல விமர்சனங்களை தாங்க வேண்டியிருக்கும். விஜய் எப்படி இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு முன்னேறுவார் என்பதை பொறுத்து கொண்டுதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் ஊடகம் ஒன்றில் விஜயின் அரசியல் வரவு குறித்து பேசிய பத்திரிகையாளர் மற்றும் நடிகர் பயில்வான் ரங்கநாதன், விஜய் நடிகராக இருக்கும் வரை அவரின் சொந்த பிரச்சனையை பேச மாட்டார்கள். ஆனால் அரசியலுக்கு வந்தால் எல்லாம் கேள்வி கேட்பார்கள். மனைவி குழந்தைகளை அவர் பிரிந்து வாழ்கிறார், அது பற்றி அவர் வெளிப்படையாக பேசுவாரா என்று கேள்வி எழுப்பினார். லஞ்சத்தை ஒழிப்பேன் என்கிறார். அவரின் ஒவ்வொரு படமும் வெளியாகும் போது அரசு நிர்ணயித்த விலையை விட பல மடங்கு அதிகமாக தியேட்டரில் டிக்கெட் விற்கிறார்கள். இதை விஜய் ஒருபோதும் தடுத்தது இல்லை. அவரின் கோட் படம் வெளியாகும் போது அப்படி டிக்கெட் விற்கக்கூடாது என விஜய் சொல்வாரா? அப்படி சொன்னால் விஜய் லஞ்சத்தை ஒழிப்பார் என நாம் நம்பலாம் என்று கூறியுள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியில்லை என சொல்லியிருக்கிறார். கட்சி ஆரம்பித்து வரும் முதல் தேர்தலையே புறக்கணித்தால் மக்கள் அவரை எப்படி நம்புவார்கள்? சரி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவரின் ரசிகர்கள் காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுவார்களா மாட்டார்களா, இல்லை தேர்தலை புறக்கணிப்பார்களா என்று கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் துவங்கியது முதல் இப்போது வரை பெரிய கட்சிகளும் கூட்டணி அமைத்துதான் ஆட்சியை பிடித்தார்கள். எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லை என்றால் எப்படி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க முடியும்? இதற்கெல்லாம் விஜயிடம் பதில் இல்லை என பயில்வான் ரங்கநாதன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் தமிழ் சினிமாவில் ரஜினி, விஜய், அஜித், கமல் ஆகியோர் படங்கள் தான் நல்ல வசூலை பெறுகிறது. விஜய் சினிமாவிலிருந்து விலகினால் அது சினிமாவை நம்பி வாழ்பவர்களுக்கு ஒரு இழப்பாக இருக்கும். எம்ஜிஆர் போல சினிமாவில் நடித்து கொண்டே அரசியலிலும் அவர் இருக்கலாம். கமல் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறியுள்ளார். பதவி கிடைத்த பின் விஜய் சினிமாவை விடலாம், ஆனால் இப்போது அவர் அப்படி சொல்லக்கூடாது என்றும் பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார்.